கோடைக்காலம் ஆரம்பிக்கும் முன்னரே நம் ஊரில் வெயில் வாட்டி வதைக்கிறது. வெளியில்தான் வெயில் என்றால் வீட்டினுள்ளும் வெப்பம் தாங்க முடியவில்லை. அந்த அளவிற்கு வெயில் சுட்டெரிக்கிறது. முந்தைய ஆண்டுகளை விட இந்த ஆண்டு வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் தமிழகத்தில் உள்ள கோடை வாசஸ்தலங்களில் கூட வெயிலின் வீச்சு அதிகமாகவே உள்ளது. கடந்த சில நாட்களாக வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பகல் நேரங்களில் மக்கள் வெளியே செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். அப்படியே வெளியே சென்றாலும் இளநீர் உள்ளிட்ட நீர்ச்சத்து அதிகமுள்ள பானங்களை குடித்து வருகின்றனர். இளநீரை தாகத்திற்காகவும் உடலில் நீர்ச்சத்தை அதிகப்படுத்துவதற்காகவும் நாம் குடிக்கிறோம். ஆனால் அது மட்டுமல்லாமல் இளநீரில் பல்வேறு நன்மைகள் உள்ளன. அதிலும் இளநீரில் தேன் கலந்து குடிப்பதால் பல்வேறு நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. முதுமையை தடுக்கும். ஒரு டம்ளர் இளநீரில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து தினசரி காலையில் குடிக்க வேண்டும். இதிலுள்ள நோய் எதிர்ப்பு சக்திகள் மற்றும் வைட்டமின் ஏ உடலில் நோய்களை உண்டாக்கும் கெட்ட செல்களை அழிக்கின்றன. இது நமக்கு ஏற்படும் முதுமையை தடுக்கின்றன. தேனில் ஏராளமான வைட்டமின்கள் இருப்பதால் உடல் செல்கள் ஊட்டம் பெறுகின்றன. இதனால் உங்கள் உடல் வலிமையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இளநீரை தேன் கலந்து குடிப்பதால் குடல்களின் இயக்கம் சீராகிறது. நமக்கு அமில சுரப்பை சீர்படுத்துகின்றன. இதன் காரணமாக அஜீரண கோளாறுகள் சீராகும். இளநீர் இரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்கின்றன. இதன் காரணமாக இரத்த குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுவது தடுக்கப்படுவதால் இதய நோய்க்கான வாய்ப்புகள் குறைகின்றன. காலையில் இளநீரில் தேன் கலந்து குடிப்பதால் சிறுநீர் குழாய்கள் சீராக இயங்கும். உடலில் உள்ள கழிவுகள் வெளியேற்றப்படுவதால் உடல் எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். மலச்சிக்கல் பிரச்சனையும் வராது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.